meezantv tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல இரண்டு விடயங்கள் குறித்து பேசலாம். ஒன்று, சாந்த சமரவிக்ரம என்ற ஒரு இளைஞன் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட சம்பவம் குறித்து பல்வேறு திடுக்கிடும் செய்திகள் வெளிவர ஆரம்பிச்சிருக்குது. கீரியும் பாம்புமாக வாழ்ந்த மைத்திரி ரணில் கூட்டணி உச்ச நீதிமன்றத்தை அணுக திட்டம் என்ற பல்வேறு விடயங்களை பேசுறதுதான் இன்றைய பதிவு. சாந்த சமரவிக்ரம காணாமலாக்கப்பட்ட சம்பவம் இப்போது மிகப்பெரும் பேசுபொருளாக மாறியது மட்டுமல்ல, இந்த கடத்தலோடு சம்பந்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படுகின்ற கடற்படை தளபதி நிசாந்த கைது செய்யப்பட்டது அனைவரும் அறிந்த விடயம். எதற்காக கடத்தப்பட்டாரு, எப்படி கடத்தப்பட்டார் என்ற பல்வேறு விஷயங்கள் இப்போது பேசுபொருளாக மாறியிருக்குது. இந்த சம்பவம் எப்படி பதிவாகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சாந்த சமர விக்ரம அப்படின்னு சொல்றவர் வந்து கேகால பிரதேசத்தை சேர்ந்தவர். 2010ஆம் ஆண்டு ஜூலை 20ஆம் திகதி அளவ போலீசாரால் இவர் கைது செய்யப்பட்டாரு. வழமையான கைது தானே அப்படின்னு சொல்லி இவருடைய சகோதரி சட்டத்தரணியின் ஊடாக சென்று பார்வையிட்ட போதுதான் தெரிய வந்தது, விசாரிச்ச போதுதான் தெரிய வந்தது, இவர் திடீரென்று சுகையினம் முற்றதுனால வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டாராம். வைத்தியசாலையிலிருந்து அவர் தப்பி ஓடியாச்சு அப்படின்னு ஒரு செய்தியை போலீசார் சொன்னாங்க. ஒருத்தர் தப்பி ஓடினா முதல்ல அது சம்பந்தமான விசாரணை தொடங்கப்படணும், அது சம்பந்தமான பதிவுகள் இருக்கணும், இது அன்று பாதுகாப்புக்கு இருந்த அதிகாரி பணி நீக்கம் செய்யப்படணும், அவருக்கு எதிரான விசாரணை தொடங்கப்படணும். இது எதுவுமே நடக்காத பட்சத்துல அவங்களுக்கு பலத்த சந்தேகத்தை உண்டாக்கிச்சு. ஆனா என்ன பண்ண முடியும், அன்று இருந்த கட்டமைப்பு அப்படி வாய் திறக்கல, மௌனமாக அவங்க இருந்துட்டாங்க. சாந்த சமரவிக்ரம கடத்தப்பட்டார், காணாமலாக்கப்பட்டார் அப்படின்னு ஒரு விஷயம் தெரிய வருவதற்கு இன்னொரு சம்பவம் காரணமாக அமையுது. அந்த சம்பவம் எப்போது பதிவாகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, 2008ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி கொழும்பு பிரதேசத்துல 11 மாணவர்கள் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. 2015ஆம் ஆண்டாகும் பொழுது பல்வேறு சர்வதேச அழுத்தங்களுக்கு மத்தியில இந்த ஒரு விஷயம் விசாரணைக்கு வந்ததுனால சிஐடியினர் இந்த விசாரணை துல்லியமாக நகர்த்த ஆரம்பிச்சாங்க, விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. அப்போது பேசப்பட்ட ஒரு விஷயம்தான், இந்த 11 மாணவர்களையும் நேவி சம்பத் என்று சொல்லுவவர் தான் கடத்தினார் அப்படின்றதுனால அந்த வகையில இவர்களை தடுத்து வைத்தது வந்து திருகோணமலையில் இருக்கின்ற கடற்படை முகாம்ல இருக்கின்ற கன் சைட் என்று சொல்லப்படுகின்ற வதை முகாமில் தான் இவங்க தடுத்து வைக்கப்பட்டாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து கைது செய்யப்பட்ட கடற்படை அதிகாரிகளூடாக சிஐடியினர் தெரிஞ்சு கொள்றாங்க. உடனடியாக அந்த வதை முகாமை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அங்க விசிட் பண்றாங்க சிஐடியினர். விசிட் பண்ணி அங்க இடத்தை பார்த்ததுல பல்வேறு நபர்களிடமிருந்து வாக்குமூலங்கள் பெற்றாங்க. இதுல விஜயகாந்தன் பொடுமல்லி என்ற ஒருத்தரை கைது செஞ்சு விசாரணைக்கு உட்படுத்தினாங்க. இந்த விஜயகாந்தன் பொடிமல்லி யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்டிடியிலிருந்து வந்து மீண்டும் கடற்படையில் இணைந்து வேலை செய்தவராக சொல்லப்படுது. இந்த விஜயகாந்தன் பொடிமல்லி ஏன் இப்படியான ஒரு பேர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவருடைய தந்தை ஒரு சிங்களவர், இவருடைய தாய் ஒரு தமிழர் என்பதனால இவர் சிங்கள மொழியும் முடியும் tamil மொழியும் முடியும் என்பதனால கடற்படைக்காக வேண்டி அவர் உளவு பார்த்ததாக சொல்லப்படுது. இந்த விஜயகாந்தன் என்று சொல்லப்படுகிறவரை எப்படி அந்த வதை முகாமுக்குள்ள போனாருன்னா அதுக்கு ஒரு கதை இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த வதை முகாமுக்கு பொறுப்பாக இருந்தவர் வந்து சுமித் ரணசிங்க. சுமித் ரணசிங்கைக்கும் கிஷாந்த் வெலகதரைக்கும் இடையில ஒரு பிணக்கு ஏற்பட்டதாக சொல்லப்படுது. இந்த விஜயகாந்த் என்று சொல்லப்படுறது வந்து கிஷாந்த் அவங்களுடைய ஒரு வேலையாள் அப்படின்னு சொல்லப்படுது. அவரை பழிதிக்க இவரை கைது செஞ்சு இந்த வதை முகாமில் போட்டதாக சொல்லப்படுது. இந்த போட்ட சந்தர்ப்பத்தில் தான் இந்த இரண்டு இளைஞர்களையும் பார்த்ததாக அவர வாக்குமூலத்துல சொல்லப்பட்டது. இவரை மேலும் விசாரணை செஞ்சதுல தான் 11 பேர் சம்பந்தப்பட்ட செய்தியை சொன்னதோட மேலும் அவர் சொன்ன ஒரு விஷயம், இன்னும் 2 சிங்கள இளைஞர்கள் இதுல தடுத்து வைக்கப்பட்டாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த அவரு சொன்னது மட்டுமல்ல, அவரிடம் இருந்த ஒரு சோப் கடதாசை அவரை தூக்கி கொடுத்திருக்கிறாரு. இதை எழுதி தந்தது இப்படி ஒரு இளைஞர் அப்படின்னு சொல்லி. இந்த இளைஞர் யாரு? 11 பேர் சம்பந்தமான விசாரணைக்கு தானே நாம் வந்தோம், இந்த இளைஞர் யாரு அப்படின்னு சொல்லி அவங்க தேட ஆரம்பிச்சாங்க. அப்போது அங்கு ஏதாவது தடயங்கள் இருக்குமா அப்படின்னு பார்த்த நேரம் தான் வந்து சுவரில் சில விடயங்கள் எழுதப்பட்டதாக சொல்லப்படுது. அந்த சுவரில் எழுதப்பட்ட கையெழுத்தும் இந்த சவர்க்கார கடுதாசியில் இருந்த கையெழுத்தும் ஒன்றாக இருப்பதை அந்த சிஐடியினர் புரிஞ்சு கொள்றாங்க. கடதாசில என்ன எழுதப்பட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த கடதாசில தனது சகோதரனுடைய பெயரையும் விலாசத்தையும் மச்சானுடைய போன் நம்பரையும் எழுதி விஜயகாந்தன் கொடுத்து, எனது குடும்பத்திற்கு தகவல் சொல்லிடு, நான் இங்கதான் இருக்கிறேன் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லி கொடுத்ததாக விஜயகாந்த் சொல்லியிருந்தாரு. மொத்தத்துல இந்த கையெழுத்தும் சுவரில் இருக்கிற கையெழுத்தும் ஒன்றாக இருப்பதனால உடனடியாக சிஐடியினர் இந்த ஒரு விஷயத்தையும் கையில் எடுத்து உடனே இந்த விலாசத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்காங்க. அங்கு சென்று பார்த்ததெல்லாம் தெரிய வருது, இந்த கையெழுத்து சார்ந்த சமர விக்ரமுடையது என்பதை உறுதி செஞ்சதுக்கு பின்னால அங்கிருந்து அந்த விசாரணையை தொடங்க ஆரம்பிக்காங்க. எதற்காக இவர் கடத்தப்பட்டாரு, எதனால இந்த ஒரு விஷயம் நடந்தது, எப்படி போலீசார் கைது செஞ்சு கடற்படைக்கு ஒப்படைச்சாங்க அப்படிங்கிற விஷயத்தை அங்கிருந்து தொடங்கினதுல தெரிய வந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து 2010ஆம் ஆண்டு காலப்பகுதியில் வந்து ஐக்கிய தேசிய கட்சியில் அரசியல் செஞ்சவர். அந்த நேரம் ஆளுங்கட்சியாக இருந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கும் இவருக்கும் தகராறு என்பதனால இந்த ஒரு விஷயம் கச்சிதமாக திட்டமிட்டு கடத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட ஒரு விஷயமாக சிஐடியினர் இப்போது முடிவுக்கு வந்தாங்க. இந்த ஒரு விஷயத்தை யார் செஞ்சாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த காலப்பகுதியில வந்து அந்த பிரதேசத்துக்கு டிஐஜியாக இருந்தவர் வாஸ் குணவர்தன. எனவே வாஸ் குணவர்தன இவருடைய தலையீட்டின் காரணமாக அல்லது இவருடைய பணிப்புரையின் காரணமாகத்தான் இந்த கைது நடந்து இந்த கடற்படையினரிடம் இவர்கள் ஒப்படைக்கப்பட்டார்கள் என்ற ஒரு விஷயம் இப்போது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. சரி, கடற்படை தளபதியை கைது செஞ்சாச்சு, டிஐஜி வாஸ் குணவர்தன எங்க அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்கு இருக்கும். வாஸ் குணவர்தன எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வர்த்தகர் சியாம திட்டமிட்டு படுகொலை செஞ்ச அந்த குற்றச்சாட்டுல குற்றம் நிறுவப்பட்டு மரண தண்டனை கைதியாக இப்போது சிறையில இருக்கிறாரு. கூடவே அவருடைய மகனும் கூடவே 2-3 போலீசாரும் அதில் சம்பந்தப்பட்டதுனால மொத்தமாக இவர்கள் ஜெயிலில் இருப்பதனால இவரை மேலும் கைது செய்வதற்கு எதுவும் இல்லை. நிச்சயமாக இந்த ஒரு விஷயம் விசாரணைக்கு வந்து மீண்டும் குற்றவாளியாக வாஸ் குணவர்தன நிறுத்தப்படும் பட்சத்தில் நிச்சயமாக இதற்கும் மரண தண்டனை மேலும் விதிக்கப்படும் என்பதுதான் மீசா டிவியினுடைய பார்வை. சரி, யார் தேவைக்காக செஞ்சாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அன்றிருந்த ஒரு அரசியல் புள்ளிக்காகத்தான் செய்ததாக சொல்லப்படுது. அந்த புள்ளி யாரு என்பது இன்னும் ஊடகங்கள் வெளியில் சொல்லவில்லை. பொறுத்திருந்து பார்க்கலாம். அந்த கரும் ஆடு யாரு, தன்னை இனத்தையே கடத்தி படுகொலை செய்த அளவுக்கு அரசியல் தேவை என்ன இருந்தது, இப்போது அரசியல் அவர் எந்த இடத்துல இருக்கிறார் என்ற பல்வேறு விஷயங்கள் வெளியில் வரும், பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த செய்தி என்னன்னா, மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரணில் விக்ரமசிங்க மைத்திரிபால சிறிசேன இருவரும் இணைந்து உச்ச நீதிமன்றத்தை நாட இருக்கிறாங்க. அதாவது தமது அடிப்படை உரிமை மீறப்பட்டதான ஒரு வழக்கை பதிவு செய்வதற்கான ஏற்பாடுகள் தான் அதுவாக சொல்லப்படுது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த சில தினங்கள்ல வந்து முன்னாள் ஜனாதிபதிகளுடைய வரப்பிரசாதங்கள் அனைத்துமே ரத்து செய்வதற்கான ஒரு சட்டம் மூலம் நடைமுறைக்கு வருவதற்கான ஒரு கெசட் வெளியிடப்பட்டிருக்குது. இந்த கெசட்டை சவாலுக்கு உட்படுத்தி தான் தமது அடிப்படை உரிமை மீறப்படுது அப்படின்னு சொல்லி வழக்கு தாக்கல் செய்வதற்கான தயார் நிலையில் அவங்க இருப்பதாக சொல்லப்படுது. அது அவரவருடைய உரிமை. காரணம், ஒரு சட்டம் மூலம் வரும்பொழுது தம்மை அது பாதிக்குமாக இருந்தால் நிச்சயமாக அதுக்கு எதிராக ஒரு வழக்கு தாக்கல் செய்யலாம், எஃப்ஆர் வழக்கு போடலாம் என்பது அரசியல் அமைப்பில் உறுதி செய்யப்பட்ட ஒரு விடயம்தான். எனவே அதை அவர்கள் செய்வதாகத்தான் இப்போது அரசியல் வட்டங்களிலே பேசப்படுகிறது. முன்னைய நாள் ஜனாதிபதிகளுக்கான வரப்பிரசாதங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓய்வூதியம் கொடுக்கப்படுது, அவங்களுக்கான வதிவிட வசதிகள் கொடுக்கப்படுது, அவர்களுக்கான பாதுகாப்பு கொடுக்கப்படுது, அவர்களுக்கான பர்சனல் செக்ரட்டரிக்கான சம்பளம் கொடுக்கப்படுது, வாகன போக்குவரத்து வசதிகள் செய்து கொடுக்கப்படுது. இப்படி பல்வேறு விஷயங்கள் இருப்பதனால இப்போது அரசு இதை ரத்து செய்வதற்கான ஒரு ஏற்பாடை செய்து வருவதாக தெரிய வருகிறது. எனவே உண்மையிலே இந்த ஒரு விஷயம் இப்போது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்குது. இந்த வதிவிடம் சம்பந்தமான விஷயங்களை பார்த்தீங்கன்னா, மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய வீட்டு வாடகை மாதாந்தம் வந்து 40 லட்சம் ரூபாய் என்று சொல்லப்படுது. இவ்வளவு பெரிய ஒரு தொகை தேவையா என்ற சர்ச்சைகளும் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. அதே போல 2023ஆம் ஆண்டு வந்து இவங்களுடைய வாகன செலவாகவும் வதிவிட செலவாகவும் அரசு இவர்களுக்காக செலவிட்ட தொகை வந்து 43 மில்லியன் ரூபாய் என்று சொல்லப்படுது. 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி போலீஸ் திணைக்களத்தினால் ஒரு அறிக்கை சமர்ப்பிக்கப்படுது. அது என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, முன்னைய நாள் ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்புக்கான செலவினம் 1.1 பில்லியன் ரூபாய் செலவிட்டதாக சொல்லப்படுது. அதுல குறிப்பாக மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுக்கு மட்டும் 326 மில்லியன் ரூபாய் செலவிட்டதாக சொல்லப்படுது. என்னதான் இருந்தாலும் இப்படியான ஒரு தீர்மானம் குறித்து பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. அரசு தரப்பில் சொல்லப்படுகிற விஷயம் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, செலவினங்களை குறைப்பதற்கான ஏற்பாடு என்று சொல்லப்படுகிறது. எதிர்கட்சியை பொறுத்த வகையில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு அரசியல் பழிவாங்கல் என்று சொல்லப்படுது.
பொதுமக்களை பொறுத்த வகையில இப்படியான வரி பணத்துல இப்படியான சொகுசு வாழ்க்கை வாழணுமா என்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுந்திருப்பதையும் மறைப்பதற்கில்லை, மறுப்பதற்கில்லை. உண்மையிலே இது போன்ற வரப்பிரசாதங்கள் முன்னைய நாள் ஜனாதிபதிகளுக்கு கொடுக்கப்படணுமா அப்படின்னு கேட்டா உலக அரங்கில் கொடுக்கப்படுகின்ற ஒரு சம்பிரதாயம் இருக்குது, மாற்று கருத்து கிடையாது. ஆனா உண்மையிலே இந்த தலைவர்களால் நாட்டுக்கு என்ன நடந்தது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பார்க்க வேண்டும். பல நாடுகள்ல உயிரை பணையம் வச்சு உழைச்சிருப்பாங்க. இன்னைக்கு இளைய சமூகம் நல்லா இருக்குது அப்படின்னு கேட்டா அன்னைக்கு ஏதோ ஒரு தலைவர் பட்ட கஷ்டம் என்று சொல்லுகின்ற அளவுக்கு வரலாறுகள் அவங்க பேர்கள் பதியப்பட்டதை பார்க்க முடியுது. இங்க கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தலைவர்கள் இந்த நாட்டுக்கு என்னத்தை கிழிச்சு வச்சாங்க அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கும் பொழுது அதுக்கான பதில் கிடையாது. அப்படிப்பட்ட இந்த இடத்துல நாடு இருக்கிறதுக்கான காரணமே கடந்த காலத்தில் இருந்த ஜனாதிபதிகள் என்பதுதான் பதிலாக இருக்கும். எனவே இப்படியானவர்களுக்கு எமது வரிப்பணத்தில் பொதுமக்களை வாழ்வா சாவா என்று இருக்கின்ற இந்த கட்டத்துல இவர்களுக்கு இப்படியான ஒரு சலுகைகள் வேண்டுமா என்ற கேள்வியும் நியாயமானது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இது அடுத்த கட்டம் பாராளுமன்றத்துக்கு விவாதத்துக்கு வரும், வாக்கெடுப்புக்கு வரும். மீண்டும் சட்டமாக அது அமுல்படுத்தும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த வரப்பிரசாதங்களை பென்ஷனை தவிர மற்ற அனைத்தும் ரத்து செய்யப்படும் என்பதுதான் யதார்த்தமான ஒரு விடயம். எனவே நாடு வளமாக இருப்பதற்கு அனைத்து தரப்பினரும் ஒன்றுபட்டு உழைக்க வேண்டும் என்ற ஒரு பிரார்த்தனையோடு மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.